Hi friends, welcome to T N P S C Study Point. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யாரை பற்றி அப்படின்னா ஸ்டெஃபான் மல்லார்மே. அதாவது இவரை பற்றி லெவன்த் தமிழ் புக்கில் கொடுத்துருக்காங்க. அவரை பற்றியும் அவர் சொன்ன வரிகளையும் பார்த்துடலாம். ஸ்டெஃபான் மல்லார்மே பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர், ஆங்கில ஆசிரியர். இவரை புரிந்து கொள்வதன் மூலம் குறியீட்டியத்தையும் புரிந்து கொள்ள முடியும், அதாவது சிம்பாலிசத்தை புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அவருடைய வரிகள் பார்க்கலாம். புத்தகங்களிலெல்லாம் படித்து விட்டேன், நான் தப்பி போகத்தான் வேண்டும் அங்கே. ஆனால் உடலோ சோகத்தில் வானுக்கும் முன்பின் தெரியாத கடல் நுரைகளுக்கும் இடையில் மயக்கத்தில் பறவைகள் பறப்பதை உணர்கிறேன். என் கண்களில் பிரதிபலிக்கும் பழைய பூங்காக்களோ, எழுதப்படாத தாளில் தூய வெண்மையின் மீது விளக்கிலிருந்து வீசும் பயனற்ற ஒளியோ, தன் குழந்தைகளுக்கு பாலூட்டும் அவ் இளம் பெண்ணோ, எதுவும் தடுக்காது கடல் நீரில் நனையும் இந்நெஞ்சை. நான் கிளம்பி செல்வேன். பாய்மரங்களை தூக்கி எறிந்து விட்டிருக்கும் நீராவி கப்பலே புறப்படு, தொலைதேச இயற்கையை நோக்கி. இரக்கமற்ற எதிர்பார்ப்புகளில் மனமுடைந்து ஆடும் கைக்குட்டைகளின் மகத்தான வழியனுப்பலை இன்னும் நம்பிக்கொண்டிருப்பது வேதனை. அதோ பாய்மரமின்றி போய்ச் சேர தீவுகளின்றி மூழ்கிவிட்ட கப்பலின் மேல் சாய்ந்து புயலை அழைக்கும் அம்மரங்கள்தானே அவை. ஆனால் இதோ கேள் என் நெஞ்சே மாலுமிகளின் பாடலை அப்படின்னு மாலுமிகளை பற்றியும் கப்பல் பயணத்தை பற்றியும் வரிகள் கொடுத்துருக்காரு. இதை சொன்னது யாருன்னா ஸ்டெஃபான் மல்லாமே.